சுவையான மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மக்களே, சட்டுன்னு செய்யலாம் வாங்க மாங்காய் பச்சடி. மக்களே, சூப்பராக மாங்காவை அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நாம் பச்சடி செய்யலாம். தாளிப்புக்கு என்னென்ன தேவைன்னா வரமிளகா, பச்சை மிளகா ஒன்று, அப்புறம் தாளிப்புக்கு நார்மலாக நம்ம போடுவோம் இல்லைங்களா, கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் அதெல்லாம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மஞ்சள் பொடி. நம்ம வதக்கும் போது உப்பு, மிளகாய் பொடி, வெல்லம் போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாங்காய் பச்சடி பண்ணால் அதுக்கு நான் கொஞ்சம் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் பண்ணுறேன், ஊற்றிட்டேன். இப்போது அதுக்கு என்னென்ன தாளிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வெட்டி வச்ச நம்மளுடைய மாங்காவை போட்டு சூப்பராக வதக்கலாம். இப்போ நம்ம காரப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காய பொடி கொஞ்சம் தூவிக்கலாம். அப்புறம் பச்சடிக்கு தேவையான வெல்லம். இப்போ நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசிஞ்சிரும். நம்மளுடைய பச்சடி தயார். உப்பு கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு உப்பு அளவாக போட்டுக்கணும். உப்பு அளவாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய பச்சடி பச்சடி ரெடி ஆகிடும். வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுடைய சுவையான டேஸ்டான மாங்காய் பச்சடி எப்படி கொதிக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். நம்மளுடைய மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இனிப்பு, புளிப்பு, காரத்தோட செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மே மாதம் இந்த வெயில் கால சீசனில் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் இதை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.